ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு குட்டி சமையல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சுருக்கேன், சங்கரா மீன் குழம்பு. அதுக்கப்புறம் மீன் வறுத்துருக்கேன், இட்லி ஊற்றிருக்கேன், மீன் வறுத்துருக்கேன். இந்த பதிவெல்லாம் இதில் போட்டிருக்கேன். அப்புறம் நாங்கள் எல்லோரும் கும்பலாக, நான், என்னோடய குழந்தைகள், என்னோட கணவர் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்ருக்கோம். அந்த வீடியோவில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதில் மாமா வந்து இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தார். அது என்னென்ன பொருள் சொல்லிட்டு பார்க்கலாமா? இது எல்லார் வீட்லேயுமே வாங்குறது தான். எங்கள் வீட்டில் மட்டும் அதிசயமாக வாங்கலை, எல்லார் வீட்லேயுமே வாங்குறது தான். நம்ம இன்றைக்கி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன கோல்டு வாங்கியிருக்காரு, ரைஸ் பிராண்ட் வாங்கிட்டு வரலாமா? கோல்டு வின்னர் தான், ரைஸ் பிராண்ட் தான் வாங்கிட்டு வந்தார். இந்த மாமா ஒரு எண்ணெய் வாங்கியிருக்காரு. எப்பவுமே ரைஸ் பிராண்ட் தான் வாங்கிட்டு வருவார். இன்னைக்கு கோல்டு வின்னர் வாங்கிட்டு வந்திருக்காரு. கேம்ஸ் கோல்டு அது இன்னும் பேர் போட்டிருக்கு. அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்பளக்கட்டு, அப்பளக்கட்டுனாலும் அப்பளக்கட்டு பெருசு பெருசாக இருக்குது, குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை சட்னி அரைக்கிறதுக்கு, அப்புறம் பசங்க எப்படின்னா அது சாப்பிடுவாங்க. அதுக்கு இப்போ 1/4 கிலோவா அரை கிலோவா தெரியல வாங்கிட்டு வந்திருக்காரு. பொட்டுக்கடலை, உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க, இது சட்னி அரைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் பஜ்ஜி மாவு வந்து ஒன்று வாங்கிட்டு வர சொன்னாங்க, பஜ்ஜி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இந்த பொருள்லாம், இந்த ஐட்டங்கள்லாம் இதுதான். எல்லார் வீட்லேயுமே வந்து நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே என்னாச்சு. அதுக்காக வந்து பதார்த்தம் வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வர சொன்னேன். என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்காரு பார்க்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி 1 கிலோ வாங்கிட்டு வந்துருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொட்டினா தான் சீக்கிரம் காமிக்கும். உருளைக்கிழங்குங்க, இதுனா இது பொம்மை பாருங்க, குழந்தை உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், கேரட் பீன்ஸு திட்டமாக தான் வாங்கிட்டு வர சொன்னேன். கேரட் பீன்ஸ் கொஞ்சம், கத்திரிக்காய் கொஞ்சம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள், சாதம், மீன் குழம்பு எல்லாம் வச்சாச்சு. எதுவுமே வந்து நான் வீடியோ பிடிக்கல சரியாக, அதனால் வந்து எடுத்து சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு தான் வந்து நான் காமிக்கிறேன். நாளைக்கு போடுற வீடியோ வந்து நான் கண்டிப்பாக வந்து என்ன சமையல் பண்ணுறேன் அப்படின்ட்டு காமிக்கிறேன். பாருங்கள், மீனும் வறுத்தாச்சு, இட்லி வெந்துட்டுருக்கு. ஏன்னா காலையில் வந்து
மீன் குழம்பு எல்லோரும் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, சாதம் எல்லாருக்குமே போட்டிருக்கேன், மீன் வறுத்து வச்சுருக்கேன், எங்கள் மாமாவுக்கு முட்டை ஆம்லேட் போட்டிருக்கேன். இது வந்து குழம்புல அந்த மீன்லாம் பொறுக்கி எடுத்துட்டேன். தலை மட்டும் தான் போட்டு குழம்பு வச்சேன், அதனால் பொறுக்கி எடுத்துட்டேன். அப்போ தான் குழம்பு ஊற்ற முடியும் அப்படின்றதுனால பொறுக்கி எடுத்துட்டேன். முள் இருக்கும் இல்லையா, அதனால். சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் செம்ம டேஸ்ட்டுங்க நம்ம மீன் குழம்பு. சங்கரா மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா மீனை விட.
நாம் வச்ச குழம்பு நாமளே சாப்பிட்டு பார்க்கலன்னா எப்படி? இன்றைக்கி வந்து சரியாக வீடியோ பிடிக்கலைங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து சமையல் வீடியோ வந்து மீன் குழம்பு வச்சேன் இல்லையா, அதை வந்து நான் சரியாக பிடிக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் பிடிச்சிருப்பேன். அதனால தான் இன்றைக்கி வந்து சாப்பிட்ற வீடியோ போடுறேன். சாப்பிட்ற வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? மீன் குழம்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, நல்லா இருக்குது. நீ உண்மையை சொல்லணும். நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அதை மட்டும் தான் நீ சொல்லணும். வச்ச மீன் குழம்பு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாரு மாமா. என் பையன் என்ன சொல்கிறான், நல்லா இருக்குதாடி விக்கிப்பா? அவரு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. என் சின்ன பிள்ளை என்ன சொல்லும், அது ஒன்றுமே சொல்லாது. அதனால் அதுக்கிட்ட கேட்க தேவையில்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
சட்டையை போட்டு பார்த்தாடா.